தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். இதன் மூலமாக நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் நமக்கு இதன் மூலம் கிடைக்கிறது. பிரபஞ்சத்திற்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம். நம்மளுடைய குரு பிதாமக பிரம்மரிஷி பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், முதியவர்களும் தியானமும். எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம் பாருங்கள். ஒரு வயதிற்கு அப்புறம் என்ன ஆயிடுறாங்க அப்படின்னு சொன்னால், என் பையன் பார்த்துக்கணும், என் பொண்ணு பார்த்துக்கணும், எப்போ பாரு யாரையாவது டிபெண்ட் பண்ணி யார் கூடயாவது நம்ம இருக்கணும், அவங்க நம்ம பார்த்துக்கிட்டே ஆகணுங்கிற ஒரு கட்டாயம். இப்போ இருக்கிற அந்த வாழ்க்கை முறையில் இளைஞர்கள், அந்த இளவயதுக்காரர்கள் அத்தனை பேரும் ரொம்ப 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 பிஸியாக இருக்காங்க. அப்போ அவங்களால வந்து சாதாரணமாக பேசவில்லை என்றால் கூட இவர்கள் வந்து மனசில் போட்டுக்கிறது ஒரே குழப்பம் வருது அவங்களுக்கு, என்னை பார்த்துக்கல பார்த்துக்கலன்னு சொல்லி. இந்த இதுலேருந்து தெளிவு வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, முதியவர்கள் கண்டிப்பாக தியானம் செய்ய வேண்டும். என் தியானம் செய்யும் பொழுது நம்ம தனியாக இருக்கோம் அப்படின்ற ஒரு கண்டிப்பாக அந்த எண்ணம் வராது. ஏன்னு கேட்டால், நாம் நம் ஆன்மா இதனுடன் மட்டும் இணைந்திருக்க வேண்டும், நாம் நம் சுவாசம் இதனுடன் மட்டும் இணைந்திருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு புரிதல் வரும்பொழுது நாம் தனிமை இல்லை அப்படின்ற ஒரு புரிதல் வரும். அதுக்கப்புறம் இந்த உடலுக்கு தான் அழிவு, ஆன்மாவிற்கு இல்லை அப்படின்ற ஒரு புரிதல் வரணும் அப்படின்னு சொன்னால் முதியவர்கள் கண்டிப்பாக தியானம் செய்ய வேண்டும். புத்தகங்கள் வாசித்தல் அப்படின்றத அவங்களுக்கு நம்ம பழக்கம் படுத்தணும். ஏன்னா இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லா முதியவர்களும் இந்த தொலைக்காட்சி முன்னாடி நம்ம உட்காந்துக்கிறாங்க. இது ஒரு தவறான ஒரு செயல், இன்னும் கொஞ்சம் எனர்ஜியை குறைக்கும். அதனால் புத்தகங்கள் வாசித்தல் அப்படின்ற ஒரு பழக்கத்தை அவங்களுக்கு சொல்லித்தரணும். நாமளும் இப்போலேருந்தே நம்ம புக்ஸு படிக்க ஆரம்பித்தோம், தியானம் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு பயம் இல்லாத வாழ்க்கை, ஆ ஆன்மாவிற்கு நல்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் முதியவர்கள் நல்ல தைரியமாகவும் மிக மிக பலசாலியாகவும் யாரையும் சார்ந்து நாம் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு புரிதல் வேணும் அப்படின்னு சொன்னால் தியானம் மிக மிக அவசியம். அதனால் முதியவர்கள் நிறைய நேரம் தியானம் பண்ணுங்க. ஏன்னா கடமைகள் முடிஞ்சா இருக்கும், நிறைய நிறைய அவங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரீ டைம் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா புத்தகங்கள் வாசிப்பதும் தியானமும் செய்து மற்றவங்களுக்கு தியானத்தை சொல்லி கொடுத்து எப்பயுமே அது மாதிரி இருக்கும்பொழுது என்றும் இளமையாக, என்றும் ஆரோக்கியமாக, என்றும் ஆற்றல் மிக்கவர்களாக கடைசி வரை இருக்க முடியும். அதனால் என்ன செய்யணும்னா தியானம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். நன்றி.